வைகுந்தர் பார்க்க போறேன் கோபாலா கோவிந்தா.
நூத்தி பதினொன்னு நூத்தி பதினொன்னு.
ஏய்
ஏ குத்து தாயலிய, என்ன பேசுறது என்னன்னு உனக்கு தெரியுதா? நல்லா ஒழுங்கா பேசு.
யோ தாடடியா தலைமை கலக்க.
ஏய் இப்ப அவ்வளவுதான்.
ஏழு மொழியானே ஏழு மொழியானே.
டே, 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 டே.
ஏய் யாரா நீ?
ஓதிரம்.
எந்த ஊரா? ஏழு மலையான லக்காடி.
ஓதி.
ஏழு மலையானே ஏழு மலையானே.
அடா மது சூத்தா.
டேய் மதுசூதனா மதுசூதனா.
எனக்கு அதானா தெரியும்.
டேய் மதுசூதனா மதுசூதனா.
ஏன் மது சூத்தா
அதாவது ஒரு மாதிரி அப்படியே சாமி போட்டு போறாரு.
யாருக்கு?
உனக்குதான் ஏற்கனவே கை கால் வரல.
எனக்கு வேணாம். ம்
நீ அந்த ஆள் ஏதாவது பேசினாக்கா அந்த ஆள் ஏதாவது பண்ணிவிட்டு என்ன ஆகுறா நீ?
இல்லை,
ஆ
நான் எங்கோ போலான்னு வந்தேன்.
எங்க போலான்னு வந்த?
இந்த ஏழு மூலையை பார்க்கறதுக்கு.
ஏழு மலையான பார்த்து வந்த.
டேய் ஏழு மூலைடா.
டேய் ஏழு மலைடா. ஆ ஏழு மலையான பார்த்துக்கு வந்த.
ஆமா, அந்த ஏழு
ஆ
பொறுமையா பொறுமையா பேசு.
ஏழு மூலையை பார்க்கறதுக்கு போனேன்னா
ஆ
ஏழு மூளை. டேய் டேய்.
ஏழு மூலையை பார்க்க ஏழு மூலையானே ஏழு மூலையானே
ஆ டேய் ஏழு மலையானே ஏழு மலையானே.
என் முன்னாடி ஒரு புள்ள கூடு.
அவருக்கு அந்த வேலையா?
யாரும் பேசாத, அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு கம்முன்னு.
ஏடா என் முன்னாடி ஒரு புள்ள புள்ள என்னடா அர்த்தம் அது?
நானே அந்த கே விஷயத்தை கேள் ஃபர்ஸ்ட் சொல்றேன்.
இதெல்லாம் சொன்னதான் தெரியும்.
மொத்தம் சொல்லிட்டு அப்புறம் சொல்லு.
ஆ சரி சொல்லு. ம்
மொத்த சூத்தா மொத்த சூத்தா அதை எழுதி வச்சுக்காத.
மதுசூதனா மதுசூதனா. ஆ
அட வடை சுடுறவனே வடை சுடுறவனே
வடக்கு மலையானே வடக்கு மலையானே அப்படி சொல்றா.
அட வடை சுடுறவனே வடை சுடுறவனே.
வடக்கு மலையானே வடக்கு மலையானே.
சரி சரி, உன் பாசுக்கு வந்து வடக்க மலையானே. எங்க நகராரே எங்க நகராரியோ
டேய் எங்க உனக்கு நாக்கு கிளம்புறது இல்லையா?
என்ன எங்க நகராரியோ எங்க நகராரியோ
சொல்லி தொலைடா. பாடால போனவன எங்க இருக்கிறாயோ எங்க இருக்கிறாயோ.
அவன்
அவர் தான்டா.
அட தோருக்கு வலிக்கு வாடா தோருக்கு வலிக்கு வாடா
தோரக்கோழி கூட்டுன்னு போ. தோரக்கோழிக்கு மானா. டேய் துவாரகபுரி வாசா துவாரகபுரி வாசா.
தோருக்கு வலிக்கு வா தோருக்கு வலிக்கு வாடா.
இப்பதானா சொன்னேன் துவாரகபுரி வாசாடா.
ஏன் நான் நல்லா கேட்டுக்கோ.
ஆ
இப்போ எல்லாம் நூறு நாள் வேலைக்கு கூப்பிட்டுங்க.
எல்லாரும் ஆ ஆமாடா எப்பா.
பொம்பளைங்க அது என்னன்னா இப்போ தை மாசம் வந்துச்சு இல்ல?
ஆ நூறு நாள் வேலைக்கு போய் இவங்க கஷ்டப்படுறாங்க பாரு. எப்பா எப்பா எப்பா.
ஆ என்ன ஆச்சுன்னா நூறு நாளைக்கு வேலைக்கு பொம்பளைங்க எல்லாம் மொத்தம் பேர் கூப்பிட்டாங்க.
ஆ ஆ
என் கொள்ளி தோகூர் வலிக்கு வலிக்கு யாரும் வர தை மாதம்.
வரல, அதனால இவர் சாமியாரை கூப்பிடுறேன்.
ஆ தோருக்கு வலிக்கு வரா, தோருக்கு வலிக்கு வரா.
ஆஹா சரி போட்டோம். துவாரகபுரி வாசா, துவாரகபுரி வாசா. சரி என்னடா இது, தலை ஒரு வாசம், கால் ஒரு வாசம்.
இது சொல்றது சொல்றேன். ஃபர்ஸ்ட் இது கூப்பிட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ புடி புடி போட்டுருவாரு.
ஏன்னா அவர் வந்தாருன்னா சாமியார் இல்ல மொத்தம் புடி போட்டுருவாரு.
வேற என்ன அவருக்கு புடுங்க வேலைக்குது?
ஆ இல்ல இவங்க வந்து
யாராங்க ஒழுங்கா பேசுறேன்.
இவர் வந்தாருன்னா புடி புடி போட்டுருவாரு இல்லையா?
ஆ புடி புடி போடுவாரு, உனக்கு வேலை இல்லாத போடுவான்.
ஆ பொம்பளைக்கு வேலை இல்லை.
ஆ சரி போகட்டும்.
சரி போகட்டும். சரி
என்னடா ஒரு பக்கம் நாம் போட்டுக்கிறேன், ஒரு பக்கம் பட்டு போட்டுக்கிறேன், நீ ஒரு வாசம், உனக்கு ஒரு வேஷமாக்குற, என்னடா சமாச்சாரம்
அப்படி ஆ இது கேட்ட பேசுறான்னு கேள்வி என்ன தெரியுமா?
சொல்றா. ஆ உனக்கு கல்யாணம் ஆகி எத்தனை?
எனக்கு கல்யாணம் ஆகி ரெண்டு வருஷம் ஆச்சு. ரெண்டு வருஷம்.
ரெண்டு வருஷம் ஆகுது.
ஆமா, நான் ரெண்டு வருஷம் ஆகி என் முன்னாடி ஒரு புழு பூச்சே இல்லை.
ரைட்டு. ஆ ஒரு குழந்தை கூட இல்லை.
ஏய் புழு பூச்சிடா.
சரிடா, எப்போ ஒரு புழு பூச்சி கூட இல்லை.
ஆ எத்தனை கோயில் கோயிலாக இறங்கி ஏறினேன்.
அட கஷ்டமே. ஆ எத்தனையோ கோயில் கோயில் இறங்கினா
எத்தனையோ என் கோயிலுக்கு இறங்கி ஏறி இறங்கி ஏறி என் குட்டியனே செத்து போச்சு.
இறங்கி ஏறு செத்து போச்சு.
ஆ யார் யார் தெரியுமா?
ஆ ஆ நீ உன் முன்னாடியா கோயில் கோயிலா ஏறுனீங்க, ஒரு புள்ள கூட பிறக்கல.
என் நானும் என் மொண்டாட்டி. ஆமா. ஆ இல்ல நான் வேணுங்கண்ணே.
ஆ ஆ
ஏழு மொழியானே ஏழு மொழியானே.
ஏய் ஏழு மலையானே ஏழு மலையானேடா. சரி ஏழு மலையானே ஏழு மலையானே வேண்டிக்கினேன். ஆ
ஆமா, என் பொண்டாட்டிக்கு ஒரு புல்லு கூடு, என் பொண்டாட்டிக்கு ஒரு புல்லு கூடு.
ஓ வரம் கேட்டியா?
ஆ
அவ தெளிவா சொல்றான், ஒரு புள்ள கொடுக்கல, அந்த ஆளுக்கு வேலை வைக்கல.
நான் இல்லை, அவரு தான் கேட்டேன். பொண்டாட்டி கொடு எனக்கு இல்லை.
ஓ ஒரு பொண்டாட்டிக்கு ஒரு புள்ள கொடு.
என் பொண்டாட்டிக்கு ஒரு புள்ள கொடு.
ம் வேண்டிக்கிறீங்க.
ரெண்டு பேரும் தனியாக வேண்டும். ஏழு மொழியானே ஏழு மொழியானே என் பொண்டாட்டிக்கு ஒரு புள்ள கொடு.
ஆ ஆ சரி
என்னப்பா நம்மளுக்கு ஈஸியாக இருக்குது இல்லை, எனக்கு வேலை இல்லை.
கொடுத்தாரா? ஓ உனக்கு வேலையே இல்லை, அவரே கொடுத்துட்டாரு புள்ள.
ஆ ஆ என் முன்னாடி கொடுத்துட்டாரு.
ஆ உன் பொண்டாட்டிக்கு ஒரு புள்ள கொடுத்துட்டாரு.
ஆமா என்ன புள்ள?
ரைட்ரா. இதுடா பட்டா.
ஆ ஏழு மணி என்ன புள்ள தெரியுமா?
ஆ ஓ ஏழு மணி உனக்கு ஆம்பளை புள்ள கொடுத்துட்டாரு.
ஆம்பளை புள்ள. ஆ நான் எங்க வேலை செஞ்சு அவரு கொடுத்துட்டாரு வேண்டிக்கிறேன்.
சரி ரைட்டு விட்றா எப்பா, அந்த நான் வரல.
ஏதோ போச்சு ஆச்சு. ஏன்னா கேட்டுங்க, நம்ம டீ கொடுத்தாங்களா அவனுக்கு?
ஆ
அதான் சொல்லிக்குதா அதான் டீ துண்ணுன்னு சொல்லிக்கிறேன்.
யாருக்கு கொடுக்குறா? ஒருத்தர் கொடுக்குறா.
சரி அப்படி போகட்டும்.
ஆ போகட்டும்.
ஏழு மணி போய் வேண்டிக்கினேன்.
ஏழு மணி வேண்டிக்கிறேன், ஒரு புள்ள கொடுத்தாரு.
புள்ள கொடுத்தாரு, புள்ள கொடுத்தாரு, புள்ள கொடுத்தது அதுவே வந்துச்சு.
ஆ ஆ ஆ வந்துக்குது.
பழைய இவ்வளோ வந்துக்குது. ஆமா, அடுத்தது பழைய அண்டா கோயில்.
ஆ ஆ அதான் டேய் பழனி ஆண்டவர்ரா.
பழைய அண்டா. ஆ என்ன நான் சொல்றது பழைய அண்டா. ஓ பழைய பழைய ஆண்டவர், பழைய ஆண்டவர்.
பழனி ஆண்டவர். ஆமா பழனி ஆண்டவர். ஆ பழனி ஆண்டவருக்கு போனேன்.
ஆஹா, நான் பழைய அண்டா நினைக்கிறேன். ஆ பாத்ரூம் இருக்குது அந்த பழைய.
சரி. ஆ ஆ ஆ என்னங்க எனக்கு ஒரு புள்ள கொடு.
அவர்கிட்ட போயிட்டு அந்த ஊர்ல வேலை செய்யுது. அப்ப வேண்டிக்கிறேன், பழையாண்டா பழையாண்டவரே, ஆ என் என் மொண்டாடி எனக்கு என்னத்துக்கு என் பொண்டாட்டி ஒரு புள்ள கொடு.
சரிடா. ஆ ஓகே, உன் முன்னாடி ஒரு புள்ள கொடு.
ஆமா, என்ன பண்ணாரு அவரு?
ஆ ஆ ஆ அவர் ஒரு புள்ள கொடுத்துட்டாரு.
என்ன பொண்டாட்டி புள்ள கொடுத்துட்டாரு. ஆமா, கஷ்டமே இல்லப்பா.
அது என்ன புள்ள? ஏழுமலை ஒரு புள்ள கொடுத்துட்டாரு, பழனி ஆண்டவர் ஒரு புள்ள கொடுத்துட்டாரு.
ஆ ஆமா, இந்த பக்கம் இந்த பக்கம் ஏழுமலையா, இந்த பக்கம் முருகரு.
அப்ப என்னடா சமாச்சாரம்? அந்த பக்கம் முருகர். ரைட்டு.
ஆமா, ரெண்டு பேரும் கொடுத்துட்டாங்கப்பா.
ஆ ஆ சந்தோஷமா ஆயிடுச்சு, எந்த கஷ்டமும் வரல.
சந்தோஷமா போச்சு எனக்கு. எனக்கு சந்தோஷம். ஆ பால் படுக்கல எதுவும் கிடையாது.
ஆ எதுவும் கிடையாது.
அவங்க கொடுத்தாங்க, அவங்களும் பார்த்துக்காங்க. சரி, என்ன போச்சு, வாழ்ந்துன்னு வந்துச்சுங்க.
சரிடா போ. ஆ ஆ ஆ எவ்வளோ பெருசு.
என்ன தெரியுமா, பெருசா வந்துச்சுங்க. வந்து எவ்வளோ பெருசு, இவ்வளோ வந்து வந்துச்சு.
மாயே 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 மாயிட்டாங்க, வந்துட்டாங்க.
ஏம்மா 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 வந்துச்சு. எல்லாம் ரெடி ஆயிடுச்சுங்க கல்யாணத்துக்கு.
ஆ கல்யாணத்துக்கு ரெடி ஆகிட்டாங்க.
என்னத்துக்கு?
கல்யாணத்துக்கு.
ஆ ரெடி ஆயிடுச்சு, கல்யாணத்துக்கு ரெடி ஆகி போச்சுங்க.
ஆ ஆ ரைட்டா சார். ஆ ஆ ஆ என்னண்ணே?
நான் என்ன பண்ணேன், என் முன்னாடி சொன்னான், ஆ ஏய் மாமா என்ன முன்னாடி என்ன போ, பொட்டை புள்ள வளர்ந்து போச்சு, பையனு கூட வளர்ந்து போடலாம், ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் வளர்ந்துட்டாங்க.
ஆ ஆ ஆமாம் வந்து போச்சு. ஆ பையன் பெரிய ஆகிட்டாங்க. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஃபஸ்ட் வந்து பையனை கல்யாணம் பண்ணிடலாம்.
நம்ம என்ன பண்ணலாம், ஃபர்ஸ்ட் வந்து நான் பையனுக்கு கல்யாணம் பண்ணிக்கிறேன். ஆ
ஆ ஏன்னா பொண்ணுக்கு தானே முதல் கல்யாணம் பண்ணுவாங்க.
ஆட வாஜர, என் பையனுக்கு கல்யாணம் பண்ணு, அவன் வந்துட்டு போறான்.
முதல்ல தானே பொண்ணுக்கு தானே பண்ணுவாங்க, அப்புறம் தானே பையனுக்கு பண்ணுவாங்க.
அப்படியா?
முதல்ல பொண்ணு தானே,
ஆமாம்.
அதுதானே.
ஆ
பையன் தானே பிறந்தான்.
அப்புறம் என் முன்னாடி சொன்னான், அதெல்லாம் வேணாம், ஃபர்ஸ்ட் பொண்ணு பண்ணிடலாம்.
ஆ ஆ ஆ பொண்ணுக்கு பண்ணிடலாம்.
ஆ சரி, எப்படி ஒன்று.
ஆ முன்னாடி சொல்லிச்சு.
ஆ நான் என்ன பண்ணேன், அப்புறம் ஆகட்டும், நான் ஊரெல்லாம் சுற்றிட்டேன்.
ஆ ஆ ஆ சுற்றிட்டேன்.
அங்கங்கே போய் போய்க்கு வந்துட்டேன்.
போய் வந்தால் ஊர் ஊராக போய் தேடினேன்.
எல்லாம் ஊர் ஊராக போய் போய் ஆ இன்னைக்கு தான் வந்து இன்னைக்கு தான் வந்துக்கிறேன்.
செல்லப்பள்ளி கிராமத்தில் பார்த்தியா? ஆ சரி சரி.
காலையில் பார்த்துறேன், போய் பார்த்துட்டுன்னு வச்சுக்கா, ஊரெல்லாம் போய் வந்து பார்த்தியா, இந்த லாஸ்ட் இந்த ஊருக்கு வந்துக்கிறேன் வந்துக்கிறேன்.
ஆ ஆ ஆ வந்துக்கிறேன் செல்லப்பள்ளிக்கு. ஆ ஆ மூளை கஞ்சா போட்டலாம்.
ஏன்னா எல்லாம் ஊரில் வந்து இந்த மூளை கச்சான் போட்டலாம். ஆ ஆ
ஆ அப்படின்னு என்னடா மூளை கஞ்சா போட்டலாம் கேட்டா தெரியாதுடா.
மூளை கச்சான் போடலாம் தெரியாதா? ஆனால் ஒரு டீ போடணும் கட்டுறாங்க இல்லையா, மூளை கச்சான் மாதிரியா இப்படி மேலே குட்டி பிடிச்சி சுற்றுறாங்க.
ஆமாம். ஆ ஆ ஆ
இந்த ஒரு மூளை, இந்த ஒரு மூளை, இந்த ஒரு மூளை பிடிச்சி இப்படி கட்சி போடணும். என்னது ஒரு மூளை பிடிச்சிக்கோ.
சாராயமாடா.
ஆ சாராயா சாராயா, அந்த மூளை கச்சான் அந்த
ஆ சரிடா. ஓ பசங்களாம் பெருசாகிட்டாங்க, சாராயம் குடிச்சு கெட்டு போகுதுங்க.
அது கெட்டு போச்சு.
ஆ
எல்லாம் மூளை கச்சா மாதிரி அந்த கரண்ட் ஊற்றி குடிச்சிருங்க.
குடிச்சுருக்குதுங்க.
ஆ அது வேணாம், எல்லாம் பான் கூடாது பீடி.
அதனால வேணாம். அப்போ எப்போ தானே கல்யாணம் பண்ண போகிறேன் பொண்ணுங்க பிள்ளைங்க?
அதான் சொல்லிட்டேன், பொண்ணு தேவையில்ல, யாரும் கல்யாணம் பண்ணாத, ரொம்ப இரு, நான் என்ன சுற்றிட்டு வந்துட்டேன் எல்லாமே.
ஆ ஆ
நீ காலையில் பார்க்குற நம்ம இந்த சேம்பிள் கிராமத்தில் பார்க்குறாரு, என்ன செல்லப்பிள்ளை கிராமத்தில் பார்க்குறேன், பார்த்துட்டு சொல்கிறேன்
எல்லாம் கிடைக்கல. ஆ ஆ ஆ ஆ செல்லப்பள்ளி கிராமம் பார்க்குறேன்.
செலவில் யாரும் இல்லை.
ஆ ஆ வேணாம்.
சொல்லிட்டேன். என்ன ஒரு ரெடி பண்ணலாம், எல்லாம் வேணாம். அப்புறம் என்ன பண்ண, ஒரு சுற்று வந்துட்டேன்.
ம் ஓ
ஒரு வீட்டுக்கு வந்தேன், ஏய் வாமாண்ணா இங்கே அடுப்பு இருக்குதான்னு கேட்டேன்.
ஆ ஏண்ணா?
என்ன தெரியுமா?
ஆ
ஆ டேய் தண்ணி ஒரு சொம்பு கொடுத்தான், குடிச்சிட்டேன் குடிச்சிட்டேன் குடிச்சிட்டேன்.
ஆ போய் எல்லாம் சுற்றிட்டு வந்து தண்ணி குடிச்சிட்டு குடிச்சிட்டேன். ஆ ஆ என்னடா?
என்ன காரணம்? வாமாண்ணா ஓ
ஜோரா பேசு,
ஆ
ஏழு மணி யார் யார் கொடுக்குறது?
ஜோர் ஜோரா பேசு.
ஏழு மலையா உன் முன்னாடி ஒரு புள்ள கொடுத்தாரு.
ஆமாம், இது முருகர்.
ஆ ஓ முருகரு, முருகர் ஒரு பொண்ணு கொடுத்தாரு.
முருகர் யார் கொடுத்தாரு? பட்டு புள்ள.
ஆமா.
இதுக்கு என்ன ஆச்சு?
என்னடா சொல்ல வர?
இது ஏழுமலையான், இது முருக பெருமாள்.
ஆ ஓ, ஏழுமலையான் கொடுத்தது ஆம்பளை புள்ள, முருகர் கொடுத்தது பொம்பளை புள்ள.
நீங்க ரெண்டு பேரும் என்னாச்சு? ஆ பொட்டை உள்ள இது என்னாச்சு?
அதுக்கு ஆமா, இவர் மாமா, அவர் மருமக.
ஆ மாமா சாச்சா யாரு இப்போ கல்யாணம் ஓகே தானே?
ஆ என்னடா சொல்லுறான் இவன்?
மானுங்காட்டவன் மானுங்காட்டவன் கேளு.
டேய், அண்ணன் தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணலான்றியா?
ஆ அட அறுபதுண்ணா நானா கொத்தா நானா கொத்தா.
ஆ
ஆ என் முன்னாடி அவரே கொத்தாரு.
டேய், அவர் தானா கொடுத்தாரு அது?
தாலி கட்டுறது நானு, புள்ள குத்துறது யாரா?
ஆ
இந்த ஆள்.
அப்ப அவங்களுக்கு என்ன முறை, இவங்களுக்கு ஏன் முறை?
ஆ எனக்கெல்லாம் முறை வருது அறுபது.
ஓஹோ, இவர் ஒரு புள்ள கொடுத்தாரு, முருகர் ஒரு புள்ள கொடுத்தாரு.
ஆ ஏழுமலை அவர் புள்ள குத்தாரு. ஆமா முருகர் புள்ள குத்தாரு.
முருகர் மருமக, இவர் மாமனாரு.
ஆ ஆ என்னாச்சு?
ஓஹோ, இவர் ஒரு புள்ள, அவர் ஒரு பொண்ணு.
ஆ என்னாச்சு?
அதனால இவங்களுக்கு கல்யாணம் பண்ணலான்றியா?
முறையாகி போச்சுடா. என் பொண்ணு அசுது அப்படின்னு நின்ட்டான். ஆடி அறுவை கட்டையில. சரி சரி கல்யாணம் பண்ணி போட்டேன்.
ஆ ஆ ஆ போட்டேன், எல்லாம் சாப்பிட்டு போனாங்க.
கல்யாணம் பண்ணி என்ன போட்டு பந்தி போட்டேன் போட்டு எல்லாரும் சாப்பிட்டாங்க. இன்னொரு விஷயம் தெரியுமா?
ஆ
எல்லாம் நம்ம வந்து வாய வாக்கு தப்ப மாட்டேனாங்க.
நான் தப்ப மாட்டேன்.
ஏன்னா என் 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 பொண்டாட்டி புள்ள கொத்தனுக்கு என் மயிர் தரணும் வேண்டிக்கிறேன்.
ஆ ஆ மயிலுடா, டேய் பேசாதடா. தலைமுடி கொடுக்குறேன்னு வேண்டிக்கிறேன்.
அதே நான் சொல்றது என்ன தெரியுமா?
ஆ ஆ
அது வாக்கு தப்பக்கூடாது.
என்ன வாக்கு தப்பக்கூடாது?
நான் வேண்டிக்கிறது என் பொண்டாட்டி ஒரு பெருமாளுக்கு மெயிறு, இந்த முருகுக்கு மெயிறு.
ஆ மயிர் இல்லடா, எல்லாம் உக்காந்துக்கிறாங்க, அப்படி பேசாதடா.
ம் சரி இது என்ன
அது முடிடா.
மெயிறு? இதுனா
எப்பா சரிடா, மயிரை கொடுக்குறியா?
மெயிறு மெயிறு.
ஆ ஆ ஆஹா ஆ இந்த ஆ
இந்த மெயிறு நான் தரேன்னு வேண்டிக்கிறேன். அப்படி இருக்கு இந்த கிராமத்திலே இன்னைக்கு ஏழு இவர் ஏழுமலையான் வந்துக்கிறார் வந்திருக்கிறார்.
வந்துக்கிறாரு. ஏய், அப்படி கிடையாது.
ஏ
நீ அங்கேருந்து மேல்பட்டிலேருந்து வந்துக்கிற, முடிய சுற்றி நான் போய் நந்தே போயிருக்கிற.
ஆமா இங்க நாடகம். ஆமா
அப்போ அப்படி போகாதடா. டேய் அருகட்டு லக்காடி, செல்லப்பள்ளி கிராமத்துல மகாபாரதத்திலே ஒரு பகுதியாக விளங்கக்கூடிய அர்ஜுன தபசு நாடகத்தை இங்க ஊர் மக்களெல்லாம் சேர்ந்து வைத்திருக்கிறார்கள்.
ஏ ஏ ஓய் ஏ கூடிய ஏ வைத்திருக்காரு.
அந்த இடத்துக்கு பகவான் வந்துக்கிறாரு.
ஏ வந்திருக்காரு அவரு பகவான் வந்து.
நீ திருப்பதிக்கு போகாதடா லக்காடி கம்யூனிட்டி.
ஆனா போற வழியிலே வந்தேன்.
இங்க வந்துக்கிறாரு அவரு, இங்க வந்துக்கிறாரு அவரு.
பேருந்து மட்டும் போய் இப்படி வந்தேன். ஆமா ஆ இது புடி, இது
அவரை பார்த்து உன் காணிக்கையை இங்கேயே செலுத்துரு. நான் என்ன அப்படின்னா
குடு கொண்டு போய் ஆண்டவங்கிட்ட
குத்துங்க.
சரிடா.
நான் வாக்கு த தப்பாது, என் நாக்கு தப்பாது.
ஆ சரிடாப்பா. ஐயோ என்னடா
சரி போய் புடி.
மயிறு கொடுக்குறான் அவன்.
ஏன்னா என் மெயிறு வந்து
ஆ
பயிர் எடுத்து நிற்கிறான் பாரு மயிறு.
இது என் பொண்டாட்டி மெயிறு. இந்தா என் பொண்டாட்டி மெயிறு,
ஆ இது யாத்திராப்பா?
அது பொண்டாட்டி மெயிறு.
ஆ
என் புள்ள மெயிறு.
ஆ
அது என்ன எந்த எது ஆச்சு ஆச்சா?
ரெண்டு தானே இருக்குது. ஆ
அது போன மாதம் ஒரு பையனுக்கு ஒரு மோட்டார் சொல்லிட்டேன்.
அடிச்சு இன்னும் போய் வந்துட்டேன்.
ஆ மெயிறு குத்தி வந்துட்டேன்.
ஆ ரைட்ரா. ஆ ஆ ஆ
இந்தா ரெண்டு மூணு ஆச்சா ரெண்டு மெயிறு. இந்த என் மெயிறு,
இதான் வாங்கிக்கோ.
இந்த மெயிறு அந்த ஆள் எடுத்து குத்துது.
ஆ ஏடா நீ வேண்டிக்கிட்டு உனக்கு புள்ள கொடுத்தாரு அவரு, முருகர் கொடுத்தாரு, நான் எத்தனை கொடுத்தேன் அந்த ஆளுகிட்ட?
ஏடா நீ கூப்பிட்டுக்கிறதுக்கு யார்?
அவர் புள்ள குத்துறா, என் மெயிறு குத்துட்டேன்.
நீ ஏன் கொடுக்குற? நான் கொடுக்குறேன். நான் என்ன கொடுக்குறேன்?
நீ
டேய் போடா. டேய் நான் என்ன நான் ஏன்டா கொடுக்குறேன்?
இல்ல அவர் குத்துக்கிறா குத்துக்கல இல்லையா? பார்த்து தப்பாது ஏன் மெயின் இந்தியா குத்துறாரு ஏ ஏ அப்படியா?
நீ கொடுப்பா எடுத்து போய். அப்படி அப்படி போய் நீ கொடுத்தியானாக்கா உன்னை சாபம் கொடுத்து கை கால் வராது பண்ணிவிடுவாரு. நான் சொல்ற மாதிரி கேளு.
ஏ ஏ ஏ
என்ன தெரியுமா பண்ற? இந்த செல்லப்பள்ளி கிராமத்திலே சிறு சிறப்போடு வாழ்ந்து வர மக்கள் கிட்ட, அம்மா நான் திருப்பதிக்கு போறேன், எனக்கு ஏதாவது உங்களால் முடிஞ்சது கொடுங்க, நான் திருப்பதிக்கு போய் இந்த காணிக்கை செஞ்சுட்டு வந்துடுறேன், நீங்க கொடுங்கன்னு சொல்லி பகவான்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கி போய் இந்த செல்லப்பள்ளி கிராம ஜனங்கிட்ட எல்லாம் போய் வந்தேனாக்கா அவங்களால முடிஞ்சது அஞ்சோ பத்தோ போடுவாங்க.
ஆமா, ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ நம்ம சேட்டுக்கார வச்சு கொடுத்துருவாங்க.
முடியலன்னா காதுல மூக்குல கிட்டலாம் கஞ்சி போடுவாங்க. பெஸ்ட் கூட நீ போ.
ஏழுமலையா நாடி எங்க பார்க்க போறேன் கோவிந்தா கோபாலா வைகுண்டா. ஏழுமலையானே ஏழுமலையானே கோவிந்தா கோபாலா
சுபோஜியம்.
ஜெயம்.
அப்படி பத்தாவது.
ஏ.